அதே காரைக்கால் கணவன் மனைவி 2 பேர் யாரெல்லாம் வந்திருக்கிறீர்கள்? கால் வந்துட்டு வாங்கோ. யார் இந்த அம்மா?
மனைவி.
அதான் நான் தமிழில் சொன்னோம்ல, கணவன் மனைவின்னு தானே சொன்னேன். கால் வந்துட்டு வாங்க. ஏன் கலங்குகிறீர்? என்னப்பா என்னைக்கு இந்த வெளிநாட்டுக்கு போகிற? என்னக்கா நீங்கள் யார்? அவங்க கூட வந்திருக்கல, இவங்க கூட எத்தனை பேர் வந்திருக்கேன்? எல்லாரும் வாங்க. அப்போ அடாடாடா தடா தடா புடா புடா. அம்மாவா அது?
ஆமாம்,
தாயார் பார்வதி வந்து உட்கார். என்ன வேண்டும் உங்களுக்காக?
குலதெய்வம் தெரியல சாமி. எங்கள் குலதெய்வம் அதை கேட்கலாம்.
சொந்த ஊர் எந்த ஊர்?
திருநள்ளாறு.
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 ஆ ஆ.
அப்படியா? கண்ணை மூடி பார்க்குறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் சொந்த ஊர் கொல்லுமாங்குடி கிட்ட கடகம், தமிழ்நாடு.
தமிழ்நாடு. எனக்கு தமிழ்நாடு.
அது எங்கே இருக்குது? என்ன மாவட்டம்?
மாயவரம் மாயவரம்.
மாயாவரம்.
நன்னிலம்
எனக்கு மாயவரம், நன்னிலம் மாயவரம்.
கண்ணை மூடுங்க, கண்ணை
அவங்க.
ம்.
முடுங்கம்மா, கண்ணை முடுங்கம்மா. உனக்கு குலதெய்வம் வேணுமா, இவனுக்கு வேணுமா?
வீட்டுக்காரங்க குலதெய்வம்.
கண்ணை முடுத்தா பராசக்தி. அம்புவில்லும் கையிலேந்தும் அழகு பாலகன் எங்கள் ஐயப்பன், எங்கள் ஐயப்பன். ஐயனார் முதல் தெய்வம். இரண்டாம் தெய்வம் வீரனார். என்ன வீரனார்? நொண்டி வீரனார். எல்லையில் காப்பான் முனீஸ்வரன். பெண்ணின தெய்வமாக பேச்சு ஒரு தெய்வம், காளி ஒரு தெய்வம், அங்காளி ஒரு தெய்வம். வணங்குவாய் நீ, வெற்றியும் அடைவாய். வணங்குவா. வேற என்னப்பா வேணும்?
என் பையனுக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வேலை இருக்கு.
அந்த கான்ட்ராக்ட் இந்த வருஷம் கிடைக்கும், கவலைப்படாத, நல்லா இருப்பான். பணத்தை சேகரிக்க தெரியல உன் பையனுக்கு, அவனுக்கு புத்தியை கொடுத்து வாழ வச்சுட்டாரு. போயிட்டு வரலாம். வாழ்க வாழ்க வாழ்க. வாமா பார்வதி, வா பராசக்தி, பக்கத்துல வா. என்ன வேண்டும்?
காசு கொஞ்சம் வெளியில கொடுத்துருக்க சாமி, வரல எனக்கு.
வட்டி எவ்வளவு?
வட்டிலாம் கொடுக்கலண்ணா. அது வந்து இல்லை, அது வேண்டப்பட்ட முறையில் கொடுத்தேன்.
ஏய் பேவில்ல பொய் சொல்லிட்டு அலையுத.
அப்புறமா கொண்டு வந்தா வட்டி கொடுத்தா 3 பைசா வட்டி கொண்டாந்து ஒரு வருஷம் தான் கொடுத்தா, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை.
கொடுக்கல. இப்போ வட்டி வேணுமா அசல் வேணுமா?
7 வருஷம் ஆயிட்டு.
அசல் வேணுமா வட்டி வேணுமா?
அசலை தான் கேட்குறேன்.
இந்த அப்படி வாங்கி தரேன், அடுத்த மாதம் உன் பணம் வந்துடும். போ.
தண்ணி கொடுங்க.
இந்தா. சிரிக்கின்றாள் அவள் சிரிக்கின்றாள். சென்று வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கோம்பை அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
கல்யாணம் முடிச்சு மனங்கலங்கி வந்த பையன். புதுமை அல்லவோ தீண்டாமை என்பது, புதியதல்லவோ அது நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. கொஞ்சம் அமைதியா இருக்கலாமே. ஏன்னா தம்பி கல்யாணம் முடிச்சியே உன் முண்டாட்டி கூட பேசினியாடா? அவ பேச்சுவார்த்தைக்கு வந்தாளாடா? பேச்சுவார்த்தைக்கே வராத முதவி ஏண்டா கட்டின? கால் வந்துட்டு வா. இப்போ உன் மனைவியை பேச்சுக்கு இணங்கி பெருமையோட வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்? இந்தா தொழிலையும் தாரேன். அடுத்த பௌர்ணமிக்குள்ள இரண்டு பேரும் இணைந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய சக்தியோடு வந்து இணைவாய். வெற்றி உண்டு மகனே. செல்வாக்காரு போயிட்டு வா. என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க உன் பையனுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி அருமையாக பூ எடுத்து கொடுத்தா போதுமா?
போதும் சாமி, 4 தடவை வர சொன்னீங்க, வந்துட்டேன் சாமி, இன்னும் ஒரு துப்பு வரலை.
இனிமே நீ வரேன்டாப்பா, பத்திரிக்கை அடிச்சு எனக்கு கொண்டு வரதுக்கு வா,
கல்யாணம் இங்கே தான் நடக்கணும்.
இங்கதான் நடக்கும்.
ஆ ரைட்.
இந்தா சந்தோஷமா வர்றான், பக்கத்துல வா. இந்தாப்பா வெற்றி உண்டு, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அடுத்து திருவாரூர்.
திருவாரூர் வாங்க, திருவாரூர்.
என்னப்பா வேணும்?
பையன் 3 பையன் வச்சுருக்கேன் சாமி, சின்ன பையன் ஒன்றுமே இல்லைங்கிறேன்.
உன் பையனுடைய மன அலைகளை திருத்தி ஜெயிச்சு தந்தா போதுமா?
கேட்டு இருந்தால் போதும், ஒன்றுமே இல்லைங்கிறேன். அதான் குழப்பம், நீங்கள் வேறு.
பொய் சொல்லுதான்ப்பா. கையில இருந்த செல்வங்களை எல்லாம் விட்டு விட்டு இப்போ ஓட்டாண்டியா இருக்கான். அதனால செல்வாக்கா இருக்கும்பொழுது என்னைய வந்து பார், ஏண்டா இழந்து போன அப்படின்னு உன்னுடைய வாதம். அவனை பணத்தோட வர வைக்க போதுமா? வெற்றி உண்டு, சந்தோஷமா இருப்பான். திருவாரூர் வெளிநாட்டுல என் புருஷன் இருக்காரத்தா அத்தா இருக்காரத்தா இருக்காரத்தா. எப்படா கிட்ட வான்னு சொல்லலாம், எப்படா பயப்படுற? வயங்கு. நல்லா இருக்கியாடா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய சொந்த வீடு வாசலெல்லாம் ஒரு இடம். நீங்க இப்போ குடியிருந்து பயந்து வந்து இருக்கிறது திருவாரூர். ஆனா சொந்த இடம் பட்டினம். என்ன பட்டினம்?
ஆமாம், நாகப்பட்டினம்.
இது என்னது?
நாகப்பட்டினம்.
இதை சேர்த்து பட்டணம்னு சொன்னா நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம்.
இன்னொருத்தர காலம்னு சொல்லலாம். அந்த வெளிநாட்டில் உன் புருஷன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெட்ரோல் பல்க் அவனை எடுத்திருக்கிறான்.
ம்.
அதுல கொஞ்சம் நஷ்டஈடு காட்டி இப்போ மனவேதனைக்குரியதாக இருக்கு.
ம்.
அதனால புதுமையாக அடித்தனலா ஒரு வருமானத்துக்கு இரண்டு வியாபாரத்தை நான் உருவாக்கி கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
அந்த வியாபாரத்தில் வெற்றியாக்கி அந்த நஷ்டத்தை ஈடு கட்டிட்டு மீண்டும் அதே பல்கை ஓட்டக்கூடிய சக்தியும் தந்து எக்ஸ்டர்னலா ஆயில் வாங்கி விற்கிற சக்தியும் கொடுத்து உங்க கடனை தீர்த்து தந்தா போதுமா?
ம். ம். ம்.
கால் விட்டு வா. என்ன தொக்கு தொக்கு தொக்கு.
ஹாஸ்பிட்டலில் ஒன்று அடமானம் வச்சு அங்கே
3 மாத வெரிஃபிகேஷனில் அந்த பாஸ்போர்ட் ரிலீஃப் ஆகும், தொழிலும் வெற்றியாகும். நல்லாரு.
எனக்கு உடம்பு போது
அப்படியா? பக்கத்துல வா. இந்தோ இந்த விரலை சிக்குன்னு பிடி பாப்போம். கைட்டு கண்ண மூடு, நிமிந்து உட்கார். ம் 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 ம். சில சமயத்தில் ஹார்ட் பீட் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது. படபட படபட படபட. நல்லபடி சிக்கன் பிடி பேவுள்ள ஏன்னா வருத்தப்படாத, நான் பேவுலன்னு சொல்ல முடியும்னா. மகளே, தனிமையான ஒரு வாழ்வை நீ மேற்கொண்ட காரணத்தினால் உடம்புல பிரஷர் கூடி மேல்வலி, கண் எரிச்சல், உச்சி கடுத்தல், உறக்கமில்லா மேன்மை, அடிவயிறு வலி, யூரின் ட்ரபிள், இடுப்பு பிட்டம் போன்ற இடங்களில் வலி இருக்கிறது. இவைகளையெல்லாம் தனித்து தந்தால் போதும் அல்லவா?
நெஞ்சு எப்போ பார்த்தாலும் படபடப்பாவே இருக்கும்.
இனிமேல் படபடப்பே இருக்காது. சென்று வா, சென்று வா, சென்று வா.
பொண்ணுக்கும் பிள்ளைக்கும்
பொண்ணு, உன் பொண்ணு IPS ஆகுவா. இந்தா நல்லா இரு.
டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக வருது.
உன் மகன் இல்லையா?
என் பிள்ளை தூக்கத்தில் தூக்கத்தில்
இந்தாடா போலீஸ் அதிகாரி ஆயிடுவான் போ. அதே திருவாரூர் கணவன் மனைவி 2 மிதி கொடுத்தா பேவுளில் நல்லா இருண்டா. என்னம்மா உனக்கு உடல்நிலை தெரியலையா? அம்மளா என்னமா செய்தே?
உடம்பு
என்ன செய்தே?
மண்டையில தேள் கொட்டுறது மாதிரி கொட்டும், ஒரு வீங்கிக்கும், வயிறு உப்பிக்கும், ஒரு கால் ஒரு கை வந்து மரத்து போய் மரமா நிற்கும்.
அப்படியா? உன் பேர் என்னக்கா? ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கையம்மன் கோயில் இருக்கா அந்த ஏரியா வரை? இருக்கா? பக்கத்தில் இருக்கு. நீங்க கும்பிடுவீங்களா? அதான் அந்த பாட்டை பாடினேன். ஒண்ணு போல காலில் வந்துட்டு வாங்க போங்க. தாயி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் தாயி அப்படின்னு போய் கும்பிட்டியாமல்ல. எதுவும் மாறுபாடு நடந்திருக்கா, செய்வன நடந்திருக்கா, கோளாறு இருக்கான்னு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? டாக்டர்கிட்ட பார்த்தாலும் மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் இந்த வலியெல்லாம் தீர மாட்டுக்கு, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சான். நீங்க முதல் மரியாதை பட வசனம் சொல்லுன்னு நினைச்சுக்கிட்டீங்களோ நீங்க எல்லாம். அப்படி மனசு சொல்லுது. உண்மையா இல்லையா மகளே? செய்வன கோளாறு இல்லை, கிரக கோளாறு. உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நினைச்சு வேதனைப்பட்டு ப்ரெஷர் கூடி ஒரு பக்கத்து நரம்பு இழுத்துருச்சு. சில சமயத்தில் சாப்பிடாமலே இருந்து வயலெல்லாம் ஊதிக்கிடுச்சு. இந்த படபடப்பெல்லாம் நடக்கும். இந்த நோயை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவான். எங்க இருக்கா பையன்? திருமணமா திருமணமா தெருவினிலே ஊர்வலமா, ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுதாப்பா?
13 3 வருஷம் ஆகுது குழந்த.
அதுக்காக அந்த பிள்ளைய நீங்க எதுவும் தப்பா எதுவும் பேசுனீங்களா? ஓ, யார்கிட்ட போய் சொல்லுத? ஏய், பேசுறா ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க, ஒன்று போல கால் வந்துட்டு வா.
பேசினேன். 12 வருஷமாச்சு கல்யாணம் ஆகி.
விளையாட்டு விளையாட்டா இருந்தாலும் வினயத்தில் சரியா இருப்பேன். கணவன் மனைவி இரண்டு பேரையும் திருக்கடையூர் அன்னை அபிராமியை போய் கும்பிட்டு வர சொல்லு. அமிர்த கடையீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்ய சொல்லு. காலசம்காரமூர்த்திக்கு பூமாலைகள் எடுத்து சூட்டி புண்ணியமாக அர்ச்சனை செய்து அங்கு கொடுக்கின்ற விபூதியவும் என் தாய் அபிராமி கொடுக்கின்ற குங்குமத்தையும் வாங்கி இங்கே கொண்டு வா. அருமையான ஒரு ஆம்பளை பிள்ளை வரந்தாரே, பிறக்கிற பிள்ளைக்கு கருப்பா என்று பெயர் வைப்பாய். இந்தாங்க, ஜெயிச்சு தாரேன். மன்னித்து விட்டேன் மகளே.
நான் வந்து பொண்ணு வீட்டில் இருக்கிறேங்க சாமி.
எனக்கு அதை பத்தி இப்போ கவலையே கிடையாதும்மா.
நான் போய் எல்லாம் செய்யணும்.
வீட்டில் உள்ளே வர வேண்டாங்கிறாங்க. எதுவும் செஞ்சிருவோம்ட்டு செஞ்சு வைக்கிறோன்ட்டு வீட்டுக்கே வர வேண்டாங்கிறாங்க.
மனத்தை மாத்தியாச்சு, போயிட்டு வரலாம் போங்க. கருப்பசாமிக்கு திருவாரூர் தியாகராஜ சாமி கோயில் பக்கத்தில் வீடு யாருக்கு? வாமா. தேரோடு வீதியாது? எத்தனை தேர் ஓடும்? மனுநீதி சோழனுக்கு கோயில் இருக்காங்க. மனுநீதி சோழனுக்கு கோயில் இருக்குதா?
இருக்குங்க சார்.
எங்க இருக்கு?
பெரிய கோயில்.
வெரி குட், தங்க பிள்ளை. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. இவன் யார்?
என் பையன் சாமி.
இவள் யார்? இவங்க அப்பன் எங்கே?
அப்பா எங்களை 3 பேரும் வேணான்ட்டு டிவோர்ஸ் கேஸ் நடந்து கோர்ட்டில் பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க சாமி. டிவோர்ஸ் கேஸ்
இல்லை, உனக்கு அப்பா ஒன்று அம்மா ரெண்டுடா. சும்மா இருக்கியா? இப்போ என்ன செய்யணும்?
எனக்கு வந்து கோர்ட்டில் செட்டில்மெண்ட்.
உனக்கு வெற்றியாக்கி தரேன், செட்டில்மெண்ட் பண்ணி தரேன். எரும மாட்டை தூர விட்டுரு, கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்தாம்மா, வெற்றி உன் பக்கம். எல்லா பணமும் கிடைக்கும். ரெண்டு பிள்ளைகளையும் காப்பாற்றக்கூடிய சொத்தும் வாங்கி தரேன். வா, பக்கத்தில் வாழ்வீர்கள், நன்றாக இருங்கள், நன்றாக இருங்கள். அப்படியா? அப்படியா? என்னடா சும்மா இருக்கேடா? பொள்ளாச்சி என்னாச்சு? பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்கு அடுத்து உடுமலைப்பேட்டை. என்ன ரோடு ரெண்டா பிரியுத இடத்துல இடது பக்கம் விடா. டங் டங் டங். கோவாக்காரன் எங்க? இன்னும் ஒரு தரம் காலில் வந்துட்டு வாமா. கால் ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ண மூடி உட்காருங்கப்பா. அப்பா கடவுள் அமைத்து வைத்த மேடை உனக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. வாங்க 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 வாங்க. உன் உடம்ப பார்த்தேன், குழந்தை பெறக்கூடிய சக்தி இருக்கு. இவன் உடம்ப பார்த்தேன், 25% குறைவு இருக்கு. அதுக்கு தகுந்த கவுண்டிங் பவர் வர்றதுக்கு வேண்டிய மருத்துவத்தை கொடுத்து இன்னொரு குழந்தை பிறக்கும். ஆனால் உங்கள் ரெண்டுவருடைய அபிப்பிராயத்தை பார்த்தேன், தெய்வ சக்தியால் எங்களுக்கு குழந்தை பிறக்குமா அல்லது பணம் செலவழித்து டாக்டர் மூலமாக பிறக்குமா? ஆனால் எப்படியோ எங்களுக்கு குழந்தை வேணும் என்பது உங்கள் ரெண்டுடைய கருத்து. கால் வந்துட்டு வாங்க. வைகாசி மாதம் வரை பொறுமையாக இருந்து குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனாகவே பிறக்கணும். இறந்து போன என் மகனே மீண்டும் பிள்ளையாக கிடைக்கணும் என்பது உன்னுடைய கருத்து. அப்படியே தருகிறேன் மகனே, வெற்றி உண்டு. கால் வந்துடலாம். இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்டுருமா, உன் கர்ப்பப்பையில் குழந்தை ஜனனமாகும், உனக்கு புண்ணிய சக்தி கிடைக்கும். இந்த கனியை என்னை நினைத்து நீ கும்பிட்டு வா, எல்லாம் வெற்றியாக நடக்கும். இந்த உன் கடன்கள்லாம் தீரும், புண்ணியமடைவாய் செல்லங்களே. வாழ்க வெற்றியுடன். காலகாலத்தில் ஊருக்கு போய் சேருங்க. போயிட்டு வாங்க. இப்ப பொள்ளாச்சி பக்கத்தில் என்ன கடவு? அதாவது கிணத்து கடவுங்கிற ஊரா?
இல்லைங்க, அது பக்கமாக நெகம்பூர்.
நெகமுத்து. காலில் வந்துட்டு வாங்க. வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? ரோட்ல இருந்து ஒரு தோப்புக்குள்ளே போகுது வண்டி, தோட்டத்துக்குள்ள. இவங்களுக்கு வீடு அங்கேயா இருக்கு? ஏக்காவா நல்லா இருக்கியா? உங்க ஊருக்கு போற வழியில இடது பக்கத்துல ஒரு கோயில் தெரியுது, என்ன கோயில்?
மாரியத்தா கோயில்.
மாரியாத்தா கோயில். அதை தாண்டி போய் வலது பக்கத்துல உள்ள போனா தான் உங்க வீடு வருது. சரி, கால் வந்துட்டு வா. மயக்கம் வருது ஐயா. என்ன வேணும்?
ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாலும் ஒன்றும் பயிர் தங்க மாட்டேங்குது.
ரெண்டு பேரு
பாடுபட்டாலும் பயிர் ஒன்றும் தங்கல, கஷ்டமாக இருக்குது. மாடு.
கண்ணை முடிக்கா.
அமைதி, அமைதியா இருங்க.
என்ன அங்க ஏரியால முனியாண்டி சாமி உண்டா?
ஓராண்டுக்குள்ள எதுவும் உயிர் சேதம் ஏற்பட்டுச்சா ஆடு மாடுக்கு? இந்தா, இனிமேல் சேதம் ஏற்படாது, செல்வம் சேரும். சென்று வா, வெற்றியுடன் வருவாய், பணத்தோடு வா மகளே. ஓ உடுமலைப்பேட்டை காலம் வாழ தம்பி. என்னடா வேணும் தம்பி?
கடன் அடையணும் சாமி. கடன் கொஞ்சம் இருக்கு, அடையணும்
முருகாவுன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தாத tamil வந்து உதிக்கின்றது. உருகாத மனம் ஏதும் தோணவில்லையே. 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய சொத்துக்கள்லாம் நஷ்டப்பட்டு கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்திருக்கிறாய். உண்மையா?
சார்.
உன்னுடைய வீட்டு பக்கத்துல இன்னொரு சுவரோ கட்டிடமோ பாதிக்கப்பட்டு கிடக்குது, அது என்னது?
வேலை ஆகிட்டு இருக்கு சாமி, கட்டுறோம்.
கால் ஒன்று வர. அதையெல்லாம் வெற்றியாக்கி உனக்கு கடனை தீர்த்திருந்தா போதுமா?
போதும் சாமி.
வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு அருமையான மாலையாடு. எப்படி மாலை எடுக்கணும்? அருமையான மாலையா எடுக்கணும். இந்தாடா, உன்னுடைய விவசாயத்திலிருந்து தொழில் அனைத்தும் பாதிக்கப்படாமல் காப்பாற்றி வெற்றியாக்கித்தாரே, உன் கடனும் தீர்ந்தாச்சுடா மகனே. இந்தா, செல்வாக்கா இருப்பாய், சொல்வாக்கிலும் சிறந்திருப்பாய், ஆனந்தம் அடைவாய். அடுத்த பௌர்ணமிக்கு வரும்பொழுது சாமி எனக்கு ஒரு வழி பிறந்துருச்சு ஐயா அப்படின்னு சொல்லி வருவடா. ஓ,
சாமி சார், சன் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன் சார். பேப்பர் பிஹெச்டி பேப்பர் பெண்டிங் இருக்குது.
அந்த தீசியத்தில் ஒரு 3 எண்ணம் உனக்கு கட்டுரையில் சரியில்லையே, அதை ரெடி ஆக்கிடுவோம்.
சரி சார்.
போ, நான் அடிச்சிடறேன், போடா. முனைவர் பட்டத்தோட வா, சந்தோஷமாரு.
கண்டிப்பாக.
புரியுமே உனக்கு? போ. வாடா உடுமலைப்பேட்டை. குட்ரா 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 குடு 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 குடு. இன்னொருத்தர் காரணம் வைப்பா. நான் நேத்து பூத்த ரோஜா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இது நாள் வரை வாழ்க்கையில மனவேதனையும் துயரமும் அதிகம். உனக்கு ஒரு இல்லற வாழ்க்கை அமையணும், கல்யாணம் நடக்கணும்னு எத்தனையோ முயற்சி நீ செய்து அந்த முயற்சிகள் பூரா இடைஞ்சலாகவே நடந்துகிட்டு இருக்கே கருப்பசாமி. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீண்ட காலமாக உன் உள்ளத்துக்குள்ள இருந்துச்சு. ஆனா கருப்பசாமி இதை வெளிப்படையா சொல்லிட்டார்னா இருக்க உறவும் பெயருமே ஐயா அப்படின்னு உன் மனம் புண்பட்டுச்சு. உண்மையா இல்லையாடா? கால் வா. அந்த ரங்கம் யாவும் இந்த அந்தரங்கன் அறிவான், அவன்தான் வைகுந்தனே, அவன்தான் வைகுந்தனே.
ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இருப்பதை இழந்து விடக்கூடாது, கிடைக்கப் போகிறது என்பதற்காக காத்திருந்து கண்ணீர் வடித்து விடவும் கூடாது. இரண்டுக்கு இடையில உன் வாழ்க்கையை வெள்ளோட்டமாக ஓட்டி காட்ட வேண்டும் என்பதற்காக இவ்வளவு காலமும் கடந்து விட்டன. இப்பொழுது உனக்கு ஆபத்துக்கும் ஆசைக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு ஜீவன் இன்னொருவருடைய நட்பை நாடிவிட்டது. நீ செய்த உதவி, நீ கொடுத்த பணம், நீ கொடுத்த பாசமெல்லாம் இந்த தீபாவளியோட முடியுதுடா. அடுத்த தீபாவளிக்குள்ள உனக்கு கல்யாணத்தை முடிச்சு நிலையான வாழ்வை தருவேன். இனிமேல் அவளால் உனக்கு எந்த இடைஞ்சலும் வராது. கால் ஒன்றுவா இந்தா, தைரியமாயிரு. ஒருவரோடு இந்த உலகம் முடியவில்லை மகனே, ஒருவருக்காக மட்டும் இந்த உலகமும் இல்லை என்பதை புரிந்து கொள். உலகம் உருண்டை, பரந்த உலகம், குறுகிய இதயம் படைத்த நாடுடா இது. அதனால உனக்கென்று ஒரு உயிரை தருகிறேன், வாழ்வை தருகிறேன், வெற்றி அடைவாய் நீ வாழ்க. இந்தா செல்வத்தோடு இரு. இனி யாருக்கும் பணம் கொடுக்காதடா. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டா. நாமக்கல்,
நாமக்கல், நாமக்கல் வாங்க.
நாமக்கல்,
நாமக்கல்.
நாமக்கல். கண்ணழகு சிங்க அரிக்கி விழி இரண்டு கண்ணி வச்சு காதலுக்கே சீதனமா எதையதையே கொண்டு வந்தேன். நல்ல பாட்டு என்ன, அருமையான ஒரு பாடல். அப்படி நாங்க இல்லையே அப்படின்னு நினைக்கிறியா? கால் வரலாம், லாரி சர்வீஸ் முருகா, ஒண்ணுமே வராது, கவலையே பட வேண்டாம். உன்னுடைய பாசம் பற்று பணம் எல்லாம் ஒரு நண்பன் அடிச்சுட்டு போயிட்டான். உண்மையா? அந்த நட்பு மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா? எப்படியாவது கிடைக்க வச்சு தரணும். அதுல ரெண்டுல ஒண்ணு எனக்கு பார்க்கறதுக்கு கருப்பசாமி உதவியாக இருக்கணும். எந்த கடல்ல கிடந்தாலும் தூக்கி கொண்டு வந்து என் காலில் போடணும் அப்படின்பது ஒன் கேள்வி. கால் ஒன்றுவா சேர்வாள். வாப்பா வா. திருச்செந்தூருக்கு போகணும்னு நினைச்சியாடா?
ஆமாம் சார்.
என்னைக்கு நினைச்ச?
அது இப்போ ஒரு வருஷம் பக்கமாக.
யதார்த்தமாக சம்பந்தப்பட்ட அந்த ஜீவனை உன் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துவேன். பற்றி பிடித்துக் கொள்வாய், அகலாமல் காப்பேன். இந்தா வெற்றி உண்டு, கொண்டு வந்து சேர்க்கிறேன். நல்லா இருக்கு. இந்தாப்பா, கோடி கோடியா பணம் சேருண்டா, நல்லா இருக்கு.